சார், ஒரு வயசுக்கு மேல போனா அடிக்கடி அப்பா கிட்ட பேசாம போனாலும் அப்பாவை பத்தி அதிகமா தெரிஞ்சு வைத்திருக்கின்ற மகன், அண்ணனுடைய ரகசியத்தெல்லாம் தெரிஞ்சிருந்தோம் அதை கொஞ்சம் கூட போய் அப்பா கிட்ட சொல்லாத அன்பு தங்கை, தங்கை இன்னொரு வீடு செல்லும் வரை அவளை காக்கின்ற மதுரை வீரனாய் திகழும் அண்ணன், தன்னுடைய வரவு செலவு கணக்கெல்லாம் சமையல் அறைக்குள்ளேயே பூட்டிவிட்டு மகிழ்ச்சியாய் வலம் வரும் அன்பு தாய். உழைத்த களைப்போடு வீடு வந்த போதும் உழைத்த களைப்போடு வீடு வந்த போதும் பிள்ளைகளின் முகம் பார்த்தால் மகிழ்ச்சி அடையும் புத்துணர்வு அடையும் அப்பா தன் சேலம் முந்தானியில முடிஞ்ச சில்லறைகளாலே தன்னுடைய பேரன் பேத்தியுடைய பொருளாதார தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யும் பாட்டி. நாங்கெல்லாம் அந்த காலத்துலன்னு ஆரம்பிச்சு இப்படியே கதை சொல்லி பேத்திய தூங்க வைக்கின்ற தாத்தா, இப்படி சொர்க்கத்தை இந்த மண்ணில் இந்த பூமியில் காட்டுகின்ற குடும்ப உறவுகள் எல்லாம் உண்மையாகத்தான் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சார், இன்றைக்கு குடும்ப உறவுன்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நாம நடந்து பழகிறப்போ நமக்கு நம்பிக்கை கொடுத்து, நாம நடந்து பழகினதுக்கு அப்புறம் நம்ம மேலையும் நம்ம நம்பிக்கை மேலையும் அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வச்சு நம்மளை வழி நடத்துகிறாங்களே, அந்த அன்பான குடும்ப உறவுகள் இன்றைக்கும் உண்மையாகத்தான் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு நம்ம காய்ச்சல்னு வீட்டில் படுத்தணும்னு வைங்களேன், நாம் என்னமோ டாக்டருக்கு நூறுரூவாக்கு கொடுத்த மாத்திரையாலையும் நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்த காய்ச்சல் டானிக்னாலே குணமாகறோமா? நிச்சயம் கிடையாது. ஐந்து நிமிடத்திற்கு ஒரு தடவை வந்து நம்முடைய நெற்றியை தொட்டு பார்த்து விட்டு செல்லும் அன்னையுடைய தந்தையுடைய அந்த பாசத்தில் தானங்க குணமாகறோம். இப்படி இருக்கும் நிலையில் எப்படி போலின்னு பேசிட்டு போலாம்? ஐயா, குடும்பன்றது குருவி கூடு மாதிரி, அதை அழகாக்குறதும் அழிக்கிறது நம்மளோட கையில் தான் இருக்கிறது. தனியாக வாழ்ந்தால் இன்பம் இருக்காது, கூட்டு குடும்பத்துடன் வாழ்ந்தால் அன்பிற்கும் பாசத்திற்கும் என்றென்றும் பஞ்சம் இருக்காது. அதனால தான் சொன்னாங்க, நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று. எந்த ஒரு பண கஷ்டம் வந்தாலும் சரி, மன கஷ்டம் வந்தாலும் சரி, மயிலிறகால் நமக்கு மருந்து தடவுவது போல் உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் நமக்கு உற்ற நேரத்தில் உதவுவது எதுவென்று கேட்டால் உண்மையான குடும்ப உறவுதான். ஆக நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.